Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தினை அரிசி வச்சு இனிப்பு புட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். ஒரு உலக்கு போல் தினை அரிசி, கிராம் கணக்குக்கு இரநூறு கிராம். பாதி தேங்காவை துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இனிப்புக்கு தேவையான அளவு சீனி, மூணு ஸ்பூன் போல் நெய். ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்க திணையை நல்லா ரெண்டுலேருந்து மூணு தடவை கழுவிட்டு முழுகிற அளவு தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். திணை வந்து நல்லா ஊறிடுச்சு. தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு காட்டன் துணியில் விரித்து விட்டுறலாம். இது ஒரு அரை மணி நேரம் போல் இருக்கட்டும். அரை மணி நேரம் போல் ஆயிடுச்சு. இப்படி பிடிச்சி விட்டோம் அப்படின்னா லைட்டாக கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா போதும். இதை இப்போ ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சாச்சு. இதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கடாயில் சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். சூடு வர வறுத்து விட்டால் போதும். நல்லா ஈரம் போக வறுத்து விட்டாச்சு. இந்த மாதிரி கையில் எடுத்து பார்க்கணும். சூடு வந்துருச்சு அப்படின்னா இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதே மாதிரி நம்ம வச்சுருக்க மிச்சமாவையும் வறுத்தெடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுத்தெடுத்தாச்சு. இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். வறுத்து வச்சுருந்தா மாவு எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதே ப்ரொசீஜரில் நீங்கள் நிறையா செஞ்சு ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். எப்போ வேணுமோ அப்போதைக்கு எடுத்து புட்டு, கொலக்கட்டை என்ன ரெசிபி வேணுமோ செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாவில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துடலாம். கலந்து விட்டுட்டு இது கூட தண்ணி தெளித்து பெசரி வச்சிடலாம். நார்மல் வாட்டர் தான், ஹாட் வாட்டர் கிடையாது. எல்லா பக்கமும் தண்ணி படுற மாதிரி நல்லா தெளித்து பெசரி வச்சுக்கணும். தண்ணி நிறையா ஊற்றி பெசராமல் தெளித்து தெளித்து பெசரி விட்டுக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் போல் ஊறட்டும். பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கிறத சல்லடையில் சேர்த்து திருப்பியும் வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் போல் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா பூ பூவாக உதிரியாக வந்துடும். நல்லா அந்த மாதிரி உதிரி உதிரியாக எடுத்தாச்சு. இதை இப்போ இட்லி பாட்டில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
வேகட்டும். இப்படி கையில் எடுத்து திரிச்சு பார்த்தா அப்படி திரியணும். அப்படின்னா மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். எடுத்துடலாம். பவுலில் மாற்றிட்டு கரண்டி வச்சு இந்த கட்டி எல்லாத்தையும் உதுத்து விட்டுறலாம். இது கூட நம்ம துருவி வச்சிருக்க தேங்காய் சேர்த்துடலாம். தேவையான அளவு சீனி சேர்த்துக்கலாம். சீனிக்கு பதில் ப்ரௌன் சுகர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுறலாம். இது கூட ஏலக்காய் தூள், சுக்குத்தூள் உங்களுக்கு எது வேணுமோ சேர்த்துக்கலாம். நான் வந்து பிளெயினாக தான் செய்கிறேன். கடைசியாக அதில் ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான திணை இனிப்பு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.